அனைவருக்கும் வணக்கம். மதா பிதா குரு தெய்வங்களை வணங்கி எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதியும் வணங்கிக் கொள்வோம். அனைவருக்கும் நீண்டாயில் நிறைந்த செல்வம், உயர்ந்த புகழ், மெய்ஞானம், பிரபஞ்ச பேரறிவு அனைத்தும் நிரம்ப கிடைக்கட்டும். அனைவருக்கும் எனது மானசீகமான வாழ்த்துக்கள், மானசீகமான ஆசைகள். அனைவரையும் gkastro அன்புடன் வரவேற்கிறது. நம்ம இன்னைக்கு பார்க்க போற பதிவு வந்து கெஜகேசரி யோகம் அப்படிங்கிற தலைப்பாக போறோம். அது என்ன கெஜகேசரி யோகம் அப்படின்னா, குருவுக்கு சந்திரன் கேந்திரத்தில் இருக்கணும். அப்படி அந்த குருவுக்கு சந்திரன் கேந்திரத்தில் இருக்கும்போது இந்த ரெண்டு பேர்த்தில் யாரேனும் ஒருவர் வலுவா இருக்கணும் அப்படிங்கிறது இது ஒரு முக்கியமான விதி. இது கேந்திரத்தில் அமையும் பெறணும். அப்ப கூடுதல் பலம். அப்ப லக்கணத்துல சந்திரன் இருக்கலாம். உதாரணமா கடக லக்கணம், லக்கணத்துல சந்திரன் இருக்கலாம். 4 7 10 குரு இருக்கலாம். இல்ல மேஷ லக்கணம், லக்கணத்துல குரு இருக்கலாம். 4 7 10 சந்திரன் இருக்கலாம். அப்படியே லக்கணத்துக்கும் கெடாம இருந்து குருவுக்கும் கெடாம சந்திரன் கேந்திரத்தில் இருக்கக்கூடிய சிறந்த கஜகேசரி யோகம் என்று சொல்லப்படுகிறது. இதோடைய பயன் என்ன அப்படின்னா, முதல்ல இந்த பேரை நல்லா கூர்ந்து கவனிங்க. கெஜகேசரி அப்படின்னா கெசம்னா யானை, கேசரினா சிங்கம். ஒரு யானையோடைய பலமும் சிங்கத்தோடைய வேகமும் இருக்கக்கூடிய ஒரு ஜாதகர்னு அர்த்தம். அவருக்கு ஒரு கஷ்டம்னு வந்ததுன்னா அதை சாதாரணமாக அடிச்சு எரிஞ்சிட்டு போயிட்டே இருப்பார் அப்படிங்கிறது தான் அது சொல்ல வருது. அப்போ அவங்களுக்கு பிரச்சனையே வராதானா வரும். தசாபுத்தி அடிப்படையிலையும் கோச்சாரத்துலையும் பிரச்சனை வரும். அந்த பிரச்சனையே அவர் சாதாரணமாக வெற்றி கொள்வார் அப்படிங்கிறத சொல்ல வருது. அதை விட இந்த கெஜ கெஜரி யோகம் இருக்கக்கூடிய ஜாதகங்களுக்கு வரக்கூடிய யோகங்கள் எப்பவுமே சிறந்த யோகங்களாக தான் இருக்கும். அவயோகங்கள் குறைந்த தீய பலனை தான் கொடுக்குங்கிறது கூடுதல் சிறப்பு. இதெல்லாம் அன்னதத்திரியம் ஆடதத்திரியம் வராது. ஒரு மிகப்பெரிய பலம் கிடைக்கும். அவர் ஒரு பதவியில தன்னுடைய ஆளுமையை வெளிப்படுத்துவார். நிறைய பேர் வேலை செய்யக்கூடிய ஒரு நிர்வாகத்தை சாதாரணமா நடத்திக்கிட்டு இருப்பார். ஒரு ஆளுமை அவர்கிட்ட எப்பவுமே சிறப்பா இருக்குங்கிறது தான் அந்த யோகத்துடைய தலை சிறந்த விஷயம். அப்படி அந்த யோகம் இருந்து வேலை செய்யலை அப்படின்னா, நம்ம தேவகோட்டைக்கு பக்கத்துல இது சம்பந்தமான சிங்கமும் யானையும் கலந்த ஒரு உருவத்துடைய யாழி வடிவில் உள்ள கோவில் ஒன்று, சிவன் கோவில் ஒன்று இருக்குது. தேவாடனை அப்படின்னு ஒரு கோவில் ஊரு. அங்க இருக்க சிவன் கோவில் நமஸ்காரம் பண்ணலாம். அது இந்த யோகத்தை கூடுதலா வேலை செய்ய வைக்கும் அப்படிங்கிறது இதோடைய முக்கியமான கூடுதல் பலன்.
இந்த யோகம் இருக்கக்கூடிய நிறைய பேருக்கு சில அவயோகங்கள் வரும்போது மற்றவங்களுக்கு வந்த அந்த அவயோகத்தை விட இவங்களுக்கு வந்து இந்த அவயோகம் சாதாரணமான பெரிய கண்டம் வரும், அதை அசால்ட்டா கடந்து போவார். கடன்கார வருவான், இவருக்கு முன்னால வந்து மென்மையா கேட்பான், கடன் வேணும்னா திருப்பி கேட்பான். இந்த கஜகேசரி யோகம் அடுத்தவங்களை அப்படியே ஒரு ஒரு மெஸ்மரைஸ் மாதிரி பண்ணக்கூடிய ஒரு தலை சிறந்த யோகமா இருக்கும். பதவியில் இருக்கக்கூடியவங்களுக்கு நிறைய பேருக்கு இந்த யோகம் இருக்குது. ஒரு 90% பேருக்கு இந்த யோகம் இருக்கு. இந்த யோகம் இருந்தும் வேலை செய்யலை அப்படிங்கிறவங்க ரொம்ப குறைவானவங்க தான். இந்த யோகம் அத்தனை தசாபுத்திகளை மிகச்சிறந்த பலனை கொடுக்குது அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. அப்ப இந்த யோகத்துல நெகட்டிவ் இருக்கானா அதுவும் கொஞ்சம் இருக்கு. தாயன்பு அதிகமா இருக்கிறதுனால அந்த வாழ்ற பிள்ளைய தாயாருக்கு எடுத்த கதை அப்படின்னு சொல்லி அம்மாவே அந்த பையனுக்கு அந்த பொண்ணுக்கு அதிக செல்லம் கொடுத்து அந்த யோகத்தை மட்டுப்படுத்தி வச்சுக்கிறாங்க. ஸோ தாயை விட்டு தள்ளி இருக்கக்கூடிய இல்லை தாயோடைய அன்பை விட்டு கொஞ்சம் விலகி இருக்கிற ஜாதகம் வேகமான வெற்றியை பெறுகிறார்கள் நடைமுறை உண்மை. ஸோ ஒரே வீட்டில் குருச்சந்திர யோகம் இருக்கு அப்படிங்கிற போது அங்கே நிறைய திருட்டு போகுது, காணாம போகக்கூடிய தன்மைகள் நிறைய அதிகமாக இருக்கு, மனவலி அதிகமாக இருக்கு, திருமண உறவை இது பாதிக்குது. சமசப்தமா இருக்கு அப்படின்னு வச்சுக்கோ, அங்கே திருமண உறவு அதிகமாக பாதிக்கிறது இல்லை, அதே நேரத்துல குழந்தைகளை அது பாதிக்குது. அப்ப இந்த யோகத்துல நிறைய நன்மை இருந்தாலும் இதுலயும் குறை இருக்கு. அந்த குறை மிக குறைவான குறையா இருக்கு அப்படிங்கிற இந்த பதிவை நீங்க தெரிஞ்சுக்கணும். நம்ம gkastro என்ன பண்ணிட்டு இருக்கிறோம்னா, ஜோதிடம் எல்லாருக்கும் போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக சில விதிகளை எடுத்து எளிமைப்படுத்தி சொல்லிக்கிட்டே வர்றோம். அதுல இந்த பதிவுல பார்க்கறது கஜ கேசரி யோகம். குருவுக்கும் சந்திரன் கேந்திரத்தில் இருக்கணும், அது லக்கணத்துக்கும் கேந்திரமா இருந்தால் சிறப்பு அப்படிங்கிறத நம்ம இதில் பார்த்துட்டு இருக்கிறோம். ஸோ எல்லாருக்கும் ஜோதிடம் போய் சேரணுங்கிற நம்மளோட கொள்கையில நம்ம அடிப்படையை மிக எளிமைப்படுத்தி மாதத்துடைய இறுதி ஞாயிற்றுக்கிழமை மாலையில இது ஒரு அடிப்படை வகுப்பு, ஆன்லைன் வகுப்பு நடத்திட்டு வரோம். படிக்கணும்னு விருப்பம் இருக்கவங்க கீழே நம்பரை தொடர்பு பதிவு செய்து முன்பதிவு செய்து கொள்ளலாம். ஏப்ரல் மாதம் 27ஆம் தேதி மாலை இந்த வகுப்பு நடக்க காத்திருக்கிறது, படிக்கலாம். ஏற்கனவே எனக்கு ஜோதிடம் நல்லா தெரியும் அப்படிங்கிறவங்க பிரசன்ன சார்ந்து படிக்கணும் விருப்பம் இருக்கும். ஏப்ரல் 18, 19, 20 இந்த 3 நாள் சென்னையில் சோழி பிரசன்ன வகுப்பு அப்படிங்கிற நேரடி வகுப்பு நடக்க காத்திருக்கிறோம். அப்படி யாராவது படிக்கணும் விருப்பம் கீழே இருக்க நம்பரில் பதிவு பண்ணி பதிவு செய்துக்குங்க. இது ஒரு நேரடியான ஒரு பயிற்சி முறையில் சொல்லக்கூடிய அனுபவம் சார்ந்த ஒரு பயிற்சி முறை. இது நேரடி அனுபவம் சார்ந்து இருக்கனால எளிமையாகவும் நம்ம புரிஞ்சு கொடுக்க வலிமையாகவும் இருக்கும் அப்படிங்கிறது கூடுதல் தகவல். கீழே இருக்க நம்பரில் முன்பதிவு செய்து தங்கள் பேரை பதிவு செய்து கொள்ளலாம். மீண்டும் அனைவருக்கும் GKS உடைய மானசீகமான வாழ்த்துக்கள். அனைவருக்கும் நீண்ட ஆயுள், நிறைந்த செல்வமும், உயர்ந்த புகழும் மெய்ஞானமும், பேரறிவு பிரபஞ்ச அறிவும் பெருமையாக கிடைக்கட்டும். அனைவருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள், மானசீகமான ஆசைகள்.